வாழ்க வளமுடன். உண்மைதான் நம்மை மாற்றுமே ஒழிய உண்மையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது என்பதை நாம் உணரலாம். குரு வேதாத்திரியின் இந்த சொற்றொடர் உண்மைக்கு ஒரு வழி என்பதையும் பொய்மைக்கு பல வழி என்பதையும் நாம் கூற கேட்டிருக்கிறோம். ஆக உண்மையாக இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மைக்கு நாம் மாற முடியுமே தவிர அந்த இறைத்தன்மையை நாம் சரியில்லை என்று மாற்றிவிட முடியுமா என்று சொன்னால் உண்மையை எப்போதும் யாராலும் எங்கும் எப்போதும் மாற்ற முடியாது என்பதை குரு அவர்கள் இச்சொற்றொடரில் குறிப்பிட்டிருப்பதை நாம் சிந்திக்கலாம். ஆக உண்மையை இறைவனை ஒன்றிச் செய்யும் செயல்கள் அத்தனையும் நன்மை பயப்பதாகவும் மாறானது அத்தனையும் தீமை தருவதாகவும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக குரு அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்தை நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன்.